ஏய் என்னடி அடியே அக்கா அக்கா உண்மையா போறாக்கா.
என்னை சேர்த்து இழுக்கிறாங்க.
கேமரா பிடிக்கிறதுல நீ எல்லாம் என்னத்த vlog எடுத்து நீ வந்து ஒரு யூடியூப் சேனல் நடத்த போறேன்னு எனக்கு தெரியல. இல்லை Prashanya, நான் vlog-க்கு நான் இனிமேல் வர மாதிரி இல்லை பிரசன்யா.
ஸோ welcome guys, welcome.
அதான் பாக பிரிவிட பண்ணி அதை ஷார்ட்ஸ் எனக்கு ஃபுல் வீடியோ உனக்குன்ட்டு.
ஆமாம், அப்புறம் எதுக்கு ஷார்ட்ஸ் நான் இருக்கேன்?
அப்புறம் எதுக்கு ஃபுல் வீடியோ? அது வந்து அப்படிதான். அது வந்து
வணக்கம் guys, welcome back to Prashanya Siva channel. என்னடா தலை மட்டும் தான் தெரியுது. ஸோ எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஏன்னா முதல்ல கொஞ்சம் சின்னதாக இருந்துச்சு, உருவம் ஃபுல்லாக தெரிஞ்சது.
கொஞ்சம் குடிடா.
இப்போ பெருசாக இருக்கிறதுனால ஓ
அப்படிலாம் கிடையாது. ஸோ இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்லேயே பார்த்துருப்பீங்க.
போன வருஷம் நம்ம போனோம் அதே தான். என் சேனல் அதுதான் லாஸ்ட்டாக சந்தோஷமா வந்தது. அதுக்கப்புறம் ஃபுல்லாக ஒப்பாரி ஒப்பாரி.
அப்படியா? ஓகே காய்ஸ், இப்போ அதே இடத்துக்கு தான் போக போகிறோம். ஆனால் எங்கே போகிறோம் அப்படின்னா, எங்கே போகிறோம்?
அதான் போன வருஷத்துக்கு போன இடத்துக்கு தான் போக போறோம்.
நீ கிளம்பு, நீ கிளம்பு. நம்ம எங்கே போக போகிறோம்னா அமராம்பாளையம் ஆற்றுக்கு தான் போக போகிறோம் குளிக்கிறதுக்கு. வெயில் காலம். ஸோ பேபிக்கு இந்த மாதிரி வேர்த்துருச்சு.
அப்பயாச்சும்
ஸோ இதை பார்த்துட்டு என் மனசு வந்து இது தாங்க முடியல. அதனால தான் நான் இவனை கூட்டிகிட்டு போகலான்னு பிளான் பண்ணி இவனுக்காக நான் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சு
பாரு, அப்படியே அந்த கட்டப்பை அப்படியே குடும்ப புத்தி வருது பாரு. ஓகே, என் போன அதான் வச்சுக்கிட்டு என்னக்கா இவ்வளவு?
டவலு, அப்புறம் பனியனு, அப்புறம் அங்கே போய் சாப்பிட்றதுக்காக சப்பாத்தி.
சரி பிரச்சனையா பிரச்சனையா மெதுவா நீ லாக் எடுத்துக்கிட்டு நாங்க போயிட்டு வந்துடுறோம் குளிக்கிறதுக்கு.
என்னடா? ஓகே பாய், கிளம்பு கிளம்பு, நான் சைக்கிள் எடுத்துகிட்டு வந்துடுவேன்.
அமராபாளையம்
ஸோ ஏன் நம்ம வந்து இதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறோன்னா, பசிக்கும், எப்படி இருந்தாலும் தண்ணிக்குள்ளே இருந்தால் பசிக்கும். ஸோ அதனால தான் இதெல்லாம் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போகிறோம்.
வாடா, பேக் எடுத்துட்டு வாடா.
கதவை தருடா, நீ கதவை தர, நான் சைக்கிளில் வந்துடுவேன்.
பை. பரவாயில்ல, தேவையில்லை, நீ வர வேணாம். சைக்கிள் வந்து அடியே, நீ இங்கேருந்து இங்கேயே மிதிக்க மாட்ட, நீ அமராபாளையம் வரைக்கும் மிதிக்க போறியாக்கோ?
வெப்சைட் ப்ளீஸ் தர.
நீ கதறு
டேய்
சாப்பாடு அதான் பரவாயில்ல, எனக்கு நான் இங்கே சாப்பிட்டுக்குவேன், நீ சுட்டதா அங்கேயே வச்சு சாப்பிட்டுக்க.
டே
கொஞ்சோண்டு சட்னி மட்டும் கொடுத்துரு. சப்பாத்தி இருக்குது, சட்னி இல்லை இங்க.
எப்படி குழம்பு இங்கெல்லாம் இருக்கு, நீ எப்படி சாப்பிடுவ? கடையில் வாங்கி சாப்பிடுவேன். அக்கா நீங்களுமா?
யூடியூப் ரூட்டஸ்
இருக்க
இல்ல இல்ல, நான் நைட்டால போய் எடுக்கிற கரெக்டா கதவை திறந்துடுறாங்க வந்து.
சரி போயிட்டுறமா.
சரி பை பை. நீ தான் வீட்டுல பத்திரமா இரு.
வீட்டுக்குள்ளேயே ரீல்ஸ் பண்ணிட்டு
ரீல்ஸ் பண்ணிக்கிட்டு இரு. ஆமா, அண்ணனை பாத்தியா அப்பாவை கேட்டியான்னு.
தரடா பக்கி. கைஸ், கொலுசெல்லாம் வந்து இங்கேயே கழட்டி வச்சிட்டேன். ஏன்னா அங்கே போயிட்டு மிஸ் ஆயிரும். போன தடவையே ஒரு மிஞ்சியை தொலைச்சிவிட்டேன்.
லக்கி போட்ட சாப்பாடை சாப்பிட்டுட்டு ஒழுங்கா பத்திரமா இரு. Bye Lucky, bye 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 bye. என்னப்பா போலாமா?
எல்லாருக்கும் இஷ்ட தெய்வத்தை
என்னன்னா புரியல.
எல்லாரும் அவங்க இஷ்ட தெய்வத்தை கொண்டு
பின்னாடி வந்து கூட வெயில் அடிக்கும், சாஞ்சுக்கோ. ஒன்றும் இல்லை, நீ காத்து மாதிரி தான் இருக்க, சாஞ்சுக்கோ.
காத்து மாதிரி. உனக்கு யார, நானே காத்து மாதிரி தான் இருக்கேன். அவன்
அடடடடடடடா.
ஒரு ஊது ஊதுனா பறந்துடுவான்.
அக்காவை பத்தி ஒரு ரெண்டு வார்த்தை நல்ல வார்த்தை சொல்லு.
அக்கா ஒரு இல்ல கேடி பசங்களெல்லாம் கூண்டோட பிடிக்கிறதுல புலின்னு சொல்ல வந்தேன்.
சொல்றா. சரி நீயாவது சொல்றா. என்னக்கா சொல்றது?
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
2 நிமிஷத்துல ஆத்துக்கு வந்தாச்சு. இத்தனையும்
பாலடைச்ச பங்களாவுக்கு வந்திருக்கேன்.
பேக் பண்ணிட்டு நம்ம கடைக்கு தான் வந்து ஒன் டே ஸ்டே பண்ண போறோம். ரெடியாங்கக்கா?
அந்த அக்கா வாழ்க்கையை வெறுத்து சாப விட்டுருவாங்க.
ஒரு மாசம் கழிச்சு இப்பதான் பிளான் பண்ணி சக்சஸா போகும்னு பார்த்தா கடை கூட்டிட்டு வந்திருக்கீங்க.
என்னதுக்கா?
என்னடி பண்ற?
வந்தாச்சு காய்ஸ், நம்மளோட டெஸ்டினேஷன் வந்தாச்சு.
அதான் குளிக்க தடை செய்யப்பட்டுள்ளதுன்னு போட்டிருக்கணுமா?
அவ்வளவுதான், மனசு வெடிச்சிரும்.
அங்க போய் எத்தனை குளிச்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு கொஞ்சம் கூட்டம் கம்மி தான் வாங்கண்ணா.
தண்ணியும் கம்மி தான்.
எல்லாரும் பிரியாணி சாப்பிட போயிருப்பாங்க, தண்ணியும் கம்மி, சேர்த்து தண்ணியா இல்லாம இருந்தா சரி.
தண்ணி கம்மி தான். இல்ல.
ஆமாடா, நம்மளும் ஒரு மாதிரி கட்டி பருப்பு தலையில கட்டிட்டு ஹரே பாய் நமஸ்காரம்.
ஆமா வெறிச்சோன்னு இருக்கு, பரவாயில்ல.
பிரியாணி பிரியாணி இருக்கா?
ஒரு பிரியாணிக்கு வேண்டி மாறு வேஷம் போடுறது அண்ணா. இங்கதானே போன தடவை செருப்பை விட்ட,
போன டைம் இங்கதான் போட்டு செருப்பு இருக்குதான்னு பாருங்க,
போன வருஷம் விட்டுட்டு போன சப்பல்
அப்படியே இருக்கணுமாமா.
எப்படி இருக்கும்? அவர்தான் நீ அப்படியே
அப்போ எப்படி இருக்கும் அந்த செருப்பை கூட யாரும் தூக்கிட்டு போவாது.
ஆஹா அண்ணா, ஆஹா இல்ல இல்ல, அப்ப நான் அப்படி இருந்துச்சுன்னா என் பொண்டாட்டி இங்க விட்டுட்டு அடுத்த வருஷம் வந்து இந்த மாதிரி பார்ப்பேன். ஆ
முக்காடு போட்டுட்டு பிரச்சனை
ஏங்கா?
பேச பேச நீ முஸ்லீமா கன்வெர்ட் ஆயிட்டுன்னு வச்சுக்கவேன், இந்த மாதிரி ரம்ஜான் இது போதெல்லாம் பிரியாணி சாப்பிட்டுக்கலாம்.
நெட்டு
ஏன்டா நேத்து கூட செஞ்சு கொடுத்தனேடா உனக்கு பிரியாணி.
3 hours later.
வரும்போது எப்படி வந்தேன், இப்போ எப்படி இருக்குன்னு
இப்ப எப்படி இருக்க மாதிரி.
ஃபர்ஸ்ட் சொல்லு.
ஆமா, குளிச்சிட்டு இருக்கும் போது பசிச்சுது, அதனால.
ஓடி வந்துட்டோம்.
எப்படி இருக்கு
சூப்பராக இருக்கு. நான் செஞ்சதுல
பாருங்க, நாங்க தண்ணியில குளிச்சிட்டு இருக்கும் போது
யாரோ அஸ்தியை கரைச்சி போடும்போது வாங்க
ரெண்டு மாங்காய் அப்படியே ஃப்ரெஷ் மாங்காய் அப்பதான் பறிச்சிருக்குங்க பாரு. இது கூட உங்க தோப்புல இருந்து ஏதோ வந்துருச்சு.
போட்டவங்க
தோப்புலேருந்து வரல, தோப்புலேருந்து உனக்கு கரெக்டாக இந்த மாதிரி பிஞ்சு வருதாக்கும்.
ஆமா, பிஞ்சுதான் வந்திருக்கு. ஸோ ரெண்டு மாங்காய் கடிச்சு.
போட்டவங்க அங்கிருந்து
அங்கேருந்து யாரோ தலையை சுற்றி தூக்கி போட்டிருப்பாங்க.
அப்படிலாம் இல்ல, தலையை சுத்தி போட்டாலும் மாங்காய் மாங்காய் தானே.
டேய் வரிச்செலும்பா தெரியுதுடா டேய். அடுத்த எப்போ வரலான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறேங்க்கா.
நெக்ஸ்ட் வீக் வரலாமா?
Next week, next month.
next month வரலாமா?
Ah okay.
மறுபடியுங்களா? இப்போ சப்பாத்தி அப்படியே வைங்க.
மறுபடியும் முதல்ல மிச்ச மாதிரி. ஆனால் காருக்குள்ளே போட்டலாம் நான் பேசாம. கரெக்ட்.
Guys, next உங்களை
ஏய் என்னடி அடியே அக்கா அக்கா உண்மையே போறாக்கா. ஏய் ஏய் அக்கானு. ஆ.
என்னை சேர்த்து இருக்கிறாங்க.